சோஸ்ர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பவுல் கொரிந்தியருக்கு எழுதுகிற முதல் திருமுகத்தை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வருகிறோம். இன்னைக்கு 8வது அதிகாரத்தை பார்க்க போகிறோம். அந்த கொரிந்து பட்டணத்துல இருக்கிற அநேக பிரச்சனைகளை அவர் வந்து அட்ரஸ் பண்ணி பவுல் வந்து இந்த லெட்டரை வந்து தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த 8வது அதிகாரத்துல விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவர்களை குறித்து அவர் டீட்டெயிலா எழுதுறாரு. இது வந்து நம்ம கொஞ்சம் லைன் பை லைன் தான் போக வேண்டியது இருக்கும். அது மாதிரி இதுல நிறைய ஆழமா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச சில எனக்கு தேவன் கற்றுக் கொடுத்த காரியங்களை நான் உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். 8வது அதிகாரம் 1வது வசனம், விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவர்களை குறித்து விஷயத்தில் நம் எல்லாருக்கும் அறிவு உண்டென்று நமக்கு தெரியுமே. அறிவு இருமாப்பை உண்டாக்கும், அன்போ பக்தி விருத்தியை உண்டாக்கும். இதை வந்து கொரிந்து பட்டணத்துக்கு எழுதுறாரு. கொரிந்தியர் எப்படிப்பட்டவங்க? ஞானத்துல தேறினவங்க, நன்கு அறிவுல முதிர்ச்சி பெற்றவங்களாக இருந்தாங்க. அதனாலதான் இதை வந்து பர்டிகுலரா மென்ஷன் பண்ணி எழுதுறாரு. நம்ம எல்லாருக்கும் அறிவு உண்டு, கர்த்தர் ஒருவர் தான் தெய்வங்கிற அறிவு உண்டு, அவரை தவிர வேற யாருமே இல்லைன்னு தெரியும், நாம ரட்சிக்கப்பட்டிருக்கோம்னு நமக்கு தெரியும், அவர் ஒருவர் தான் மீட்பர்னு தெரியும், அவர் தான் உலகத்தை படைச்சாருன்னு, இப்படி கடவுளை பத்தி எல்லாமே நமக்கு தெரியும். இந்த அறிவு நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அதிலும் கொரிந்து பட்டணத்துக்கு எழுதுறதுனால கொரிந்தியர் இதுல நல்லா தேறினவங்களா இருந்தாங்க. அதனால சொல்றாரு, இந்த அறிவு இருமாப்பை உண்டாக்கும், ஆனா அன்பு தான் பக்தி விருத்தியை உண்டாக்கும். இந்த அறிவின் நிமித்தமாக அவங்க என்ன செய்யறாங்க? நிறைய காரியங்கள் செய்யறாங்க. விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை சாப்பிடுறாங்க, விக்கிரகங்களுக்கான காரியங்கள் அவங்க வந்து போய் கலந்து கொள்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு தெரியும் இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, கர்த்தர் ஒருவர் தான் எங்களுக்கு தெரியும், அதனால நாங்க என்ன செய்யறோம், அந்த அறிவு எங்களுக்கு இருக்கிறதுனால இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு நாங்க இதெல்லாம் செய்யறோம் அப்படின்னு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் பவுல் சொல்றாரு, இந்த அறிவு நிமித்தமாக நீங்க இதெல்லாம் செய்றீங்கல்ல, இது வந்து ஒரு நாளும் வந்து பக்தி விருத்தியை கொண்டு வராது. மத்தவங்களுக்கு உங்களுக்குள்ள இருமாப்பதான் வந்து அதிகமாக கொண்டு வரும். நம்மளுமே இப்பவுமே நிறைய, அதாவது ஆவியில வைராக்கியம் நிறைந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்ற நம்ம நிறைய பேர் என்ன செய்யறோம், வெளிப்படையா சொல்றோம், இது வந்து விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை நாங்க சாப்பிட மாட்டோம், விக்கிர காரியங்கள்ல நாங்க ஈடுபட மாட்டோம் அப்படின்னு வெளியரங்கமா சொல்றோம். அதே சமயம் இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்க, இதெல்லாம் ஒண்ணுமில்ல, இதெல்லாம் சகோதர சிநேகம், இப்படி யார் 4 பேர் நமக்கு வேண்டாமான்னு இப்படி காரியங்கள்ல ஈடுபடுறாங்க. 2 பேருக்குமே கர்த்தரை குறித்து அறிவு இருக்கு. ஆனா இந்த காரியத்துல எது பக்தி விருத்தியை உண்டாக்கும் அப்படின்ட்டு பவுல் கேக்குறாரு. ஒருவன் தான் ஏதேனும் ஒன்றை அறிந்திருக்கிறவன் என்று அறிந்தவன் என்று எண்ணிக்கொள்வானானால் ஒன்றையும் அறிய வேண்டிய பிரகாரமாக அவன் இன்னும் அறியவில்லை. எனக்கு எல்லாம் தெரியும்னு ஒருத்தங்க சொன்னா, நீங்க வந்து எனக்கு ஆவியானவரை பத்தி தெரியும், இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பை குறித்து எனக்கு நல்லா தெரியும், ஆவிக்குரிய சபைகளை குறித்து தெரியும், எந்த ஒரு காரியமும் எல்லாமே எனக்கு தெரியும்னு ஒருத்தங்க சொன்னாங்க அப்படின்னா அவங்க இன்னும் அந்த காரியத்துல முழுமையாக தேர்ச்சி பெறலைன்னு அர்த்தம். ஏன்னா சாகிற வரைக்கும் கர்த்தரை குறித்து நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய அநேக காரியங்கள் இருக்கு.
நம்மளை நம்மளே பரிசுத்தமாக்கி கொள்ள வேண்டிய காரியம் இருக்கு. அதனாலதான் தேவன் சொல்றாரு, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக கடவன். நான் பரிசுத்தமாயிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீ இன்னும் போக வேண்டிய தூரம் இருக்கு. என்னது, மகிமையின் மேல் மகிமை அடையணும். இந்த மகிமை போதாது, இதுக்கு அடுத்த மகிமைக்கு போகணும். அப்போ நம்மளுமே ஆவிக்குரிய வாழ்க்கையில எனக்கு ஒரு காரியத்தை பத்தி தெரியும் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. ஏன்னா இன்னும் நம்ம அதுல இன்னும் ஆழமான அநேக காரியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் வந்து சொல்றார். இன்னும் நம்ம வந்து இன்னும் முழுசா அறியலை. இது எதுக்கு சொல்றாருன்னா, கொரிந்தியருக்கு சொல்றார், நீங்க எல்லாம் தெரியும்னு சொல்றீங்கல்ல, அப்படி இல்லை அப்படிங்கிறாரு. அதேதான் நம்மகிட்டயும் சொல்றாரு. எனக்கு வந்து இந்த விக்கிரகங்களை குறித்து எனக்கு தெரியும், இந்த விக்கிரகங்களுக்கு பின்னாடி இருக்கிறவர்களை குறித்து தெரியும், விக்கிர ஆராதனையில ஈடுபடுறவங்களுடைய மனநிலை எனக்கு தெரியும், நாம எப்படி நடந்து கொள்ளணும்னு தெரியும் அப்படின்ட்டு நம்ம முழுசா நம்மளுடைய இந்த ஞானத்தை ட்ரஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா இன்னும் நம்ம தெரிய வேண்டியது அநேகம் இருக்கு. மூன்றாவது வசனம், தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனும் அவன் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டு இருக்கிறான். அந்த பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் இன்னைக்கு இருக்கும். நான் கொஞ்சம் வெளியூர்ல இருக்கேன். நான் அதனால வெளியே இருக்கிறதுனால இந்த சத்தங்கள் கொஞ்சம் இருக்கு. இன்னைக்கு இந்த ஒரு சில வீடியோவுக்கு கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டு இருக்கிறான். அப்போ எனக்கு வந்து தேவனை குறித்ததான எல்லா காரியமுமே தெரியும்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா அது எதுல வெளிப்படும்னா, தேவன் நம்மளை எந்த அளவுக்கு நம்புகிறார், இல்ல தேவனுடைய அன்பு நம்மள எவ்வளவு தூரம் இருக்குங்கிறத வச்சுதான் சொல்ல முடியுமே தவிர எனக்கு தேவனை குறிச்சு தெரியும்னு நம்ம சொல்லவே கூடாது அப்படிங்கிறார். இதெல்லாம் எதுக்கு சொல்ல வருகிறார்னா, நான் வந்து மத்தவங்களை வந்து எப்படி ட்ரீட் பண்றேன் அப்படிங்கிறது எதுல வெளிப்படும்னா, நான் தேவனை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறேங்கிறதுலதான் இருக்கு. அன்னைக்கு பரிசேயன் கூட இன்னொருத்தனை ரொம்ப தாழ்வா நினைச்சான் இல்லையா? ஆனா அவன் எல்லா கடமைகளையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தான். பட் அவன் என்ன செய்யல, இன்னும் தேவனை முழுசா அறியல. அதுதான் உண்மை. இந்த வெளியே நின்னு ஆயக்காரன் வந்து ரொம்ப பாவி அப்படின்னு தலை குனிந்து நான் ஏறெடுக்க கூட துணியாதவன்னு சொல்றான் பாருங்க. அவன் தேவனை புரிந்து வைத்திருந்தான். அப்போ அதத்தான் சொல்றாரு, தேவன்ல அன்பு கூறுகிறது நம்ம செய்கிற இந்த காரியங்கள்னால இல்ல, தேவன் நம்மளை எந்த அளவுக்கு பாக்குறார், தேவனுடைய அன்பு நம்மள நிலைத்திருக்கிறதுல பொறுத்துதான் இருக்கு. விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கிற விஷயத்தை பற்றி உலகத்திலே விக்கிரமானது ஒன்றுமில்லை என்றும் ஒருவரே அன்றி வேறொருவரும் தேவ இல்லை என்றும் அறிந்திருக்கிறோம். இந்த ஞானம் தானே உங்களுக்கு இருக்கு. இந்த விக்கிரம்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அதனால இதுக்கு படைக்கப்பட்டதை சாப்பிட்டதுனால ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லாததுக்கு படைச்சதை நம்ம சாப்பிட்டதுனால நமக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. வானத்திலேயும் பூமியிலேயும் தேவர்கள் எனப்படுகிறவர்கள் உண்டு. இப்படி அநேக தேவர்களும் அநேக கர்த்தர்களும் உண்டாயிருந்தாலும் ஆனா இந்த விக்கிரங்களை வந்து எப்படி இவங்க வந்து பேரிட்டு அழைக்கிறாங்கன்னா, அவங்களுடைய நம்பிக்கையில அவங்க என்னென்னலாம் விசுவாசிக்கிறாங்களோ அதையெல்லாம் விக்கிரங்களா மாத்தி நிறைய பேர் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாவே வானத்துல தேவனை அல்லாது ஆளுகை செய்கிற வானலோக பிசாசின் ராஜ்யங்கள் இருக்கு. அப்ப வானத்திலேயும் பூமியிலேயும் தேவர்கள் எனப்படுகிறவர்கள் இருக்காங்க. இப்படி அநேக தேவர்களும் அநேக கர்த்தர்களும் இருக்கிறாங்க தான். ஆனா இவங்க வந்து அவங்கள வழிபடுகிறோம்னு தெரிஞ்சு வழிபடல. ஆனா இவங்க வந்து பூமியில அவங்களுடைய விசுவாசத்துக்கு தகுந்தாக்குல நிறைய விக்கிரங்களை வழிபடுறாங்க. ஆனா அந்த விக்கிரங்கள் நிஜமா ஒண்ணும் இல்லதான். ஆனா பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு, அவராலே சகலமும் உண்டாகி இருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தர் நமக்கு உண்டு, அவர் மூலமாய் சகலமாய் உண்டாயிருக்கிறது. இது வந்து நமக்கு தெரிந்த காரியங்களை பவுல் வந்து சொல்றாரு. ஆகிலும் இந்த அறிவு எல்லாரிடத்திலும் இல்லை. உண்மைதானே? எல்லாருக்குமே இது வந்து தெரியறது இல்ல. சிலர் இன்றைய வரைக்கும் விக்கிரத்தை ஒரு பொருள் என்று எண்ணி விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டதை புசிக்கிறார்கள். அவர்களுடைய மனசாட்சி பலவீனமாய் இருப்பதினால் அசுசிப்படுகிறது. அப்ப அவங்களுக்கு என்ன தெரியல? உண்மை தெரியல. இந்த உலகத்தை படைத்த ஒரே தேவன், நமக்காக ரத்தம் சிந்தின ஒரே கர்த்தர் உண்டுன்னு அவங்களுக்கு விவரம் தெரியல. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுடைய விசுவாசத்தை ஒரு சிலை மேலேயோ இல்ல அவர்கள் விரும்புகிற ஒரு காரியத்தின் மேலேயோ அவங்க வைத்து அதை வணங்குகிறாங்க. ஏன்னா அவங்களுடைய மனசாட்சி பலவீனமா இருக்குது, இதன் மூலமாக நமக்கு ஏதாவது ரட்சிப்பு கிடைக்காதான்னு அவங்க வந்து விசுவாசிக்கிறாங்க. எகிப்துலயும் அப்படித்தானே பண்ணாங்க. இவ்வளவு அற்புத அடையாளங்கள் அவங்க வந்து பார்த்திருந்தோம். அவங்க அவங்க தேவர்களின் மூலமாக இதை எப்படி ஓவர் கம் பண்ணலாம்னு ட்ரை பண்ணாங்க. ஒரு கட்டத்துல ஓவர் கம் பண்ண முடியலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாக கூட அவங்க அவங்களுடைய நிலைமையிலிருந்து இறங்கி கர்த்தரை ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா அவங்க இருதயம் பலவீனமா இருந்தது. இதே போலதான் எலியா வானத்திலிருந்து அக்னி இறப்பின போதிலும் அந்த ஆகாஸ் ராஜாவும் அவனுடைய மனைவி அவளும் எசபேலும் அவங்களுடைய இருதயத்தை மாற்றிக்கொள்கிறதாகவே இல்லை. அப்போ இப்படிப்பட்டவங்க எல்லாம் பலவீனம் உள்ள இருதயம் உள்ளவர்களாக காணப்படுகிறாங்க. போஜனமானது நம்மை தேவனுக்கு உகந்தவர்களாக மாட்டாது. எண்ணத்தினால் எனில் புசிப்பதனால் நமக்கு ஒரு மேன்மையும் இல்லை, புசியாதிருந்தால் ஒரு குறைவும் இல்லை. நிஜம்தான்ப்பா நீங்க சொல்றபடி இந்த போஜனம் சாப்பிடுறதுனால நம்ம தேவனை கொற்றப்படுத்துறதும் இல்லை, இந்த உணவை சாப்பிடாம இருக்கிறதுனால நம்ம தேவனை மகிமைப்படுத்துகிறதும் இல்லை. ஆனாலும் இதை குறித்து உங்களுக்கு உண்டாயிருக்கிற அதிகாரம் எவ்விதத்திலும் பலவீன பலவீனனுக்கு தடுக்கல்லாக இருக்காதபடி பாருங்கள். உங்களுக்குள்ள இவ்வளவு அறிவு இருக்கு, இவ்வளவு விசுவாசம் இருக்கு, ஆனா இந்த அறிவெல்லாம் இல்லாத ஒருத்தன் இது உங்களுடைய இந்த செய்கையினால, அதாவது நீங்க விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டதை சாப்பிடுறத அவன் பார்க்கும்போது, அப்போ இந்த விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டதை நாமளும் சாப்பிடலாம், ஒண்ணும் தப்பு இல்லை அப்படின்ட்டு அவன் மேலும் அந்த காரியத்தை தொடர்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. இத வந்து ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம ஒரு விக்கிரக கோயிலுக்கு போய் அங்க நடக்கிற காரியங்களை நம்மளும் பங்கு கொண்டோம் அப்படின்னா, ஏற்கனவே அந்த காரியத்துல இருக்கிறவங்களுக்கு இதை குறித்ததான மேன்மை இன்னும் அதிகமாகும். இவங்களே இதை ஏற்றுக்கொள்ளும் போது நம்மளுடைய நம்பிக்கை சரிதான், நாம செய்கிறது எல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒன்று தோன்றும். அதனாலதான் நம்ம வந்து என்ன சொல்றாங்க, ஜோசியம் பார்க்காதீங்க, நாள் பார்க்காதீங்க, நட்சத்திரம் பார்க்காதீங்க, இப்படி அவிசுவாசமான காரியங்கள், அதாவது கர்த்தரை மகிமைப்படுத்தாத எந்த ஒரு காரியத்துல ஈடுபடாதீங்க. ஏன்னா இதன் நிமித்தமாக நம் தேவனை மேன்மைப்படுத்துறோம் அப்படிங்கிறதுக்காக இல்ல, உங்களை பார்க்கும்போது ஓஹோ இதெல்லாம் இல்லாம இருந்தாலும் இவங்க வாழ்க்கை நல்லா இருக்கு, இவங்க இப்படி எல்லாம் இல்லாம இருந்தாலும் இவங்களை காக்குற ஒரு தேவன் உண்டு, அப்ப இது உண்மை கிடையாது அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவாது நம்ம இந்த பிரித்தெடுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும். எப்படி எனில், அறிவுள்ளவனாகிய உன்னை விக்கிரக கோயிலில் பந்தி இருக்கிற அவனுடைய பந்தி இருக்க ஒருவன் கண்டால் பலவீனனாய் இருக்கிற அவனுடைய மனசாட்சி விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டகளை புசிப்பதற்கு துணிவு கொள்ளும் அல்லவா? இவங்களே அப்படி பண்ணிட்டாங்க. இப்ப தானே சொல்றாங்க, இப்ப வந்து நம்ம ஒரு 4 கிறிஸ்தவர்கள் வந்து வைராக்கியமா நிக்கிறாங்க. இல்ல நாங்க வந்து இப்படி சிலை வழிபாட்டு காரியங்கள்ல ஈடுபட மாட்டோம், இப்படி வந்து அசுசியான காரியங்கள்ல பங்கு கொள்ள மாட்டோம்னு 4 பேர் எதிர்த்து நிக்கிறாங்க. ஆனா 10 பேரு மத்தவங்களோட மத்தவங்களா எங்களுக்கு 4 பேர் வேணும், அவங்கள நாங்க வந்து திருப்திப்படுத்தணும்னு செய்றாங்க. அதாவது சகோதர சிநேகம் வேற, ஆனா இப்படிப்பட்ட தேவனுக்கு அடுத்த காரியங்கள்ல அவங்களுக்கு ஈடு கொடுத்து செய்கிற காரியங்கள் வேற. அப்படி செய்யும் போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, உன்ன மாதிரிதானே அவனும் கிறிஸ்தவன், அவன் எங்களோட எல்லா காரியங்களும் பங்கு கொள்கிறான், எங்க கோயிலுக்கு வரான், எங்க கோயில்ல சாப்பிடுறான், எங்களுடைய எல்லா காரியங்களும் பங்கு கொள்றான், நீ என்ன ரொம்ப ஓவரா பண்ற அப்படின்ட்டு இந்த காரியங்கள்ல ஈடுபடாதவங்களை ரொம்ப குறைவாக பார்க்கிற இந்த உலகம் இருக்கு. அதனாலதான் இவர் சொல்றாரு, நீ இப்படி பண்ணேன்னா ஏற்கனவே பலவீனப்பட்டு இருக்கிற அவன் நீ செய்யறது, ஓஹோ இவங்களே இது செய்யறாங்க, அப்ப நம்ம செய்யறது கரெக்டா அவன் நினைப்பான் இல்லையா? பலவீனம் உள்ள சகோதரன் உன் அறிவின் நிமித்தம் கெட்டு போகலாமா? அவனுக்காக கிறிஸ்து மரித்தாரே. எனக்கு தெரியும் இதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு, ஜஸ்ட் இவனை திருப்திப்படுத்தணும், இவன் ஃப்ரெண்டு, இவன் பக்கத்து வீடு, இவங்க எனக்கு தெரிஞ்சவங்கிறதுக்காக நான் வந்துட்டேன். ஆனா பலவீனமா இருக்கிற அவங்களுடைய இருதயத்தை நீ இன்னும் தடுக்கலாக மாற்றுறியே, அப்ப அவங்களுக்காக கிறிஸ்து மரிச்சதை நீ வீணாக்கும்படியாக இப்படி செய்யறியே அப்படின்னு பவுல் சொல்றாரு. இப்படி சகோதரருக்கு விரோதமாய் பாவம் செய்து பலவீனமுள்ள அவனுடைய மனசாட்சியை புண்படுத்துகிறதுனாலே நீங்கள் கிறிஸ்துவுக்கு விரோதமாக பாவம் செய்கிறீர்கள். அப்போ நம்ம விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்ட சாப்பிடுறதுனால தப்பு செய்யல. ஆனா நம்ம இப்படி சாப்பிடுறதுனால அதை ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறவனுடைய இருதயத்தை கர்த்தர்கிட்ட நெருங்க விடாதபடி நம்ம இன்னும் தடுக்கிறோம் பாத்தீங்களா, அதுலதான் நம்ம பாவம் செய்கிறோம்னு பவுல் சொல்லுகிறார். ஆதலால் போஜனம் என் சகோதரனுக்கு இடறல் உண்டாக்கினால் நான் என் சகோதரனுக்கு இடறல் உண்டாக்காதபடிக்கு என்றைக்கும் மாம்சம் புசியாதிருப்பேன். அப்போ என் நிமித்தமாக என் சகோதரன் கெட்டு போக கூடாதுங்கிறதுக்காக நான் என்ன செய்ய மாட்டேன், இப்படிப்பட்ட என்னது விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை நான் என்ன செய்ய மாட்டேன், சாப்பிட மாட்டேன். அப்போ இதை வாசிக்கும் போதுதான் எனக்கு இதோடைய ஞானமே புரிஞ்சுது. நம்ம விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டது, அதாவது இன்னொரு தெய்வங்களுக்கு படைக்கப்பட்டதை சாப்பிடக்கூடாதுன்னு அவர் சொல்லலை. ஏன்னா அது தெய்வமே இல்லைன்னு கர்த்தர் நமக்கு வந்து கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆனா நம்ம அப்படி செய்யறதன் மூலமாக ஏற்கனவே ஒருத்தன் அதை விசுவசிச்சு செய்யறான் பாருங்க, அவனுடைய இருதயம் இன்னும் பலன் கொண்டு நாம செய்கிற காரியத்துல இன்னும் நம்ம உறுதியா இருப்போம். நமக்கு தோள் கொடுக்க நம்மளுடைய மற்ற சகோதரர்களும் உடன் இருக்கிறார்கள், நம்ம செய்வான், அதனால இதை செய்யக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இந்த விக்கிரகங்களுக்குள்ள காரியத்துல இந்த அதிகாரத்துல பவுல் கிளீனா நமக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறார். அப்ப நம்ம இன்னொரு தடவை இப்படிப்பட்ட நான் வந்து எங்க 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 சாமிக்கு படைச்சது இது, இன்னைக்கு இந்த பூஜை, இதை நான் வந்து உங்களுக்கு சாப்பிட கொண்டு வந்தேன், நம்ம பக்கத்து வீட்டுல நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் நமக்கு வந்து கொடுப்பாங்க. அப்போ வந்து பவுல் என்ன சொல்றாரு, அவங்க சொல்லி இது அவங்களுக்கு படைச்சது, நீங்க எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்ல கூப்பிடுவாங்க. அப்படி படைச்சதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ வந்து இதை உட்கொண்ட அப்படின்னா அவனுடைய இருதயம் முன் நிமித்தமாக தாங்கல் அடையும், அவன் வந்து இன்னும் பலவீனப்படுவான். ஆனா நீ இந்த காரியத்துல இல்ல, இது எனக்கு வேண்டாம், நான் இதை சாப்பிட மாட்டேன், இன்னைக்கு உபவாசம் இருக்கேன்னு ஏதோ ஒரு காரியங்கள் மூலமாக நம்ம இதை தடுக்கும் போது அவனுடைய இருதயம் கர்த்தரை ஏற்றுக்கொள்வதற்கு நம்ம ஏதோ ஒரு வகையில தடைக்கல்லாக இருக்க மாட்டோம்னு பவுல் சொல்றார். இன்னும் அந்த காரியத்தை தொடர்ந்து பவுல் வந்து சொல்லிக்கொண்டே போகிறார். இன்னும் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். கர்த்தருக்கு சித்தமானால் தொடர்ந்து இந்த காரியத்தை நம்ம வந்து தியானிப்போம். இது நிச்சயம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். சாரி ஃபார் the disturbance, வெளியே இருக்கிறதுனால இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. சாரி, நான் உங்களுக்கு ஒண்ணு காட்டணும்னு விரும்புறேன். எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? நாங்க வெக்கேஷனுக்கு ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம், லங்காவின்னு. கர்த்தர் எவ்வளவு அழகா இந்த பூமியை படைச்சிருக்கிறாரு. ரொம்ப அருமையா இருந்தது. கர்த்தருக்கு நிறைய இடங்கள்ல போகும்போது நன்றி செலுத்தினேன். நீங்களும் நீங்க ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு நினைச்சு போகிற நிறைய இடங்கள்ல கர்த்தரை வந்து நன்றியோட துதிப்பீங்கன்னு நான் நம்புறேன். ரொம்ப அழகா இருக்கு இந்த இடம். நிறைய இந்தியன்ஸ் தான் இந்த இடத்துல வந்திருந்தாங்க, பார்த்தேன். என்ன ஆலயங்கள் தான் இந்த இடத்துல இல்லை, ஒரு 4 ஆலயம் தான் இருக்கு. தொடர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் அநேக இடங்கள்ல அவர் நாமத்தை மகிமைப்படுத்த நம்மளை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். God bless you.